Hello guys, welcome back to our channel. AI artificial இன்டெலிஜென்ஸ்க்கு இந்திய மக்கள் நாளுக்கு நாள் அடிமையாகிட்டே வர்றோம். உலக அளவுல நம்மளோட வளர்ந்த நாடுகள் எவ்வளவோ இருக்கு. சைனா, ஜப்பான்லாம் டெக்னாலஜியை பத்தி அவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு அப்டேட்டா போயிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி நாடுகள் கூட ஏஐ வந்து கம்மியா யூஸ் பண்றாங்க. ஆனா இந்திய மக்கள் ஏஐ யூஸ் பண்றது ரொம்பவே அளவுக்கு அதிகமா இருக்கு. அதுக்கு நம்ம அடிமையாகி போய் கிடக்கும். என்னடா இது சொல்ற, ஏஐக்கு நம்ம எப்ப அடிமையானோம்? சும்மா ஏதாவது கம்பி கட்டுற கதையை வந்து எங்க கிட்ட சொல்லிட்டு சும்மா யூடியூப் வீடியோக்காக எதையாவது பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நினைப்பு வரலாம், ஒரு விதமான தாட் வரலாம். ஆனா இது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். ஏஐக்கு எப்படா தீர நம்ம அடிமையானோம் அப்படின்னு உங்களுக்கு இப்ப சிம்பிளா புரிய வைக்கிறேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடி Gemini app, Ghibli image, chat ஜிபிடில இந்த மாதிரி நம்ம ஏஐக்கு அடிமையா இருந்தோம். நம்ம அதை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வாட்ஸ்அப்ல அவங்களோட ப்ரொஃபைல் பிக்சரை எடுத்துட்டு சாட் ஜிபிடிட்டையோ ஜெமினிட்டையோ அவங்களோட ஒரு இமேஜை பதிவேற்றி அதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஏஐ இமேஜை தூக்கி நம்மளோட ப்ரொஃபைல் பிக்சரா வைக்கிறோம். அதாவது நம்மளுடைய சுய முகம், சொந்த ஒரு ஃபேஸ் வந்து நம்மளுக்கு பிடிக்காம நம்மளோட இமேஜே ஏஐ கிரியேட் பண்ணி கொடுக்குது. அது நம்மளுக்கு பிடிக்கக்கூடிய லெவல்ல நம்ம ஏஐக்கு அடிமையாகி போய் கிடக்கும். இந்தியா எந்த அளவுக்கு இப்ப ஏஐக்கு அடிமையாகி கிடக்கு, எந்தெந்த ஃபீல்டுல எல்லாம் இப்ப அடிமையாகி கிடக்கு அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் எதுல அப்படின்னா பேங்க். பேங்க்ல பொறுத்தவரை இப்ப எல்லா விஷயமே ஏஐ வச்சுதான் முக்கியமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. எடுத்துக்காட்டு, இப்ப உங்களுக்கு பேங்க்ல வந்து ஒரு கால் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அது ஒரு ரெக்கார்ட் காலா தான் இருக்கும். ஸோ பேங்க்ல அதே அளவுக்கு அதிகமான ஏஐ யூஸ் பண்றாங்க. நீங்க யூபிஐ டிரான்ஸ்ஃபர் பண்றதுல இருந்து எல்லாத்தையுமே யூபிஐல இருந்து எல்லாத்தையுமே ஏஐ வந்து டிடெக்ட் பண்ணுது. இப்ப நீங்க ஒரு ஃப்ராட் ஆளுக்கு வந்து அமௌண்ட்டை சென்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க அமௌண்ட் சென்ட் பண்ணும் போதே காட்டுற இந்த நபரை வந்து நீங்க சந்தேகிக்கக்கூடிய லெவல்ல இருந்து அந்த அமௌண்ட்டுக்கு பணம் செலுத்தப்படாது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பணம் செலுத்த முடியாத அளவுக்கு ஏஐ வந்து டிடெக்ட் பண்ணுது. அதுக்கு அடுத்ததான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஏஐ எந்த அளவுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ஒரு நபரை வந்து ஒரு கொலை பண்ணிட்டு ஒரு தப்பிச்சு ஓடுறான் அப்படின்னா அவனோட ஃபேஸ் வந்து சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அவனோட ஃபேஸ் வேற எங்கெங்கெல்லாம் டிடெக்ட் ஆயிருக்கு, இவனோட ஃபேஸ் ஆதார்ல மேட்ச் ஆகுதா அப்படின்றத வச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யூஸ் பண்றாங்க. அதுக்கு அடுத்ததான் நிறைய நிறைய கம்பெனிஸ்ல இருந்து டேட்டா என்ட்ரில இருந்து பிபிஓல இருந்து நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ஹாஸ்பிட்டல்ஸ்ல நிறைய சின்ன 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 சர்ஜரிகளை இப்போ ஏஐ தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா தகவல்கள் வந்து வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல வந்து நிறைய என்ன சொல்றது, ஒரு ப்ரொஜெக்டர்ல நிறைய கிளாஸ்லாம் நடக்குது. அந்த கிளாஸ்லாம் ஏஐ டீச்சர்ஸ் தான் வந்து பில்ட் பண்றாங்க. ஏஐ டீச்சர்ஸ்னா அப்படின்னா இப்ப ஃபியூச்சர்ல நானே சொல்றேனே, நான் யூடியூப்ல இந்த வீடியோ வந்து பேசணும் அவசியம் இல்லை. ஏஐ என்னை மாதிரி ஒரு உருவத்துல இந்த இடத்துல நின்று என்னைய விட சூப்பரா, என்னை விட உங்களுக்கு ஈஸியா புரிய வைக்கக்கூடிய லெவல்ல பேசலாம். அந்த மாதிரி நிறைய டீச்சிங் ஃபீல்டுல வந்து இப்ப AI வந்து முக்கியமா காலை ஊன்றி ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்றுட்டு இருக்கு. அதிகமா நீங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல பார்க்கலாம், குழந்தைங்கள்லாம் அதிகமா ஸ்கூலுக்கு இப்ப புத்தகத்தை எடுத்துட்டு போறதில்ல, அதிகமா கையில வந்து ஒரு லேப்டாப் கொண்டு போறாங்க, ஒரு டேப்லெட் கொண்டு போறாங்க. இதை கொண்டு போய் தான் இங்க போய் படிச்சுட்டு வர்றாங்க. ஸோ இது AI வந்து ஸ்கூல்ல வந்து இன்னும் கொஞ்சம் ஆக்குபை பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா வந்து நம்ம வந்து பார்க்கலாம். முக்கியமா 2025ல இருந்து 2030க்குள்ள ஏகப்பட்ட வேலை இழப்பு அபாயங்கள் ஏற்படும். கிட்டத்தட்ட சிம்பிளா சொல்றேனே, இப்ப நான் சொன்னது இந்த ஹாஸ்பிட்டல் சைடு நம்மளுக்கு உதவுறது, பேங்க் சைடு உதவுறது, கிரைம் டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உதவுறது, இந்த மாதிரி பேங்கிங் சைடு உதவுறது, இதெல்லாம் நல்ல விஷயம். ஆனா இந்த ஏஐனால எந்த அளவுக்கு மிகப்பெரிய பெரிய பெரிய கெட்ட விஷயங்கள் நடக்குது, எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஆபத்தை வந்து ஏற்படுத்த போகுது அப்படின்றத இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். 2025ல இருந்து 2030க்குள்ள கிட்டத்தட்ட 60% இருந்து 70% வேலை இழப்பு அபாயங்கள் ஏற்படும். இது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல அளவுக்கு அதிகமா வேலையை வந்து இழந்துட்டு வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் டேட்டா என்ட்ரி. நம்ம ஆல்ரெடி 2025ல தான் இப்ப இருக்கோம். இப்பவே நிறைய ஐடி கம்பெனிஸ்ல இருந்து இந்த data entry, BPO, call recording பேசுறவங்க, அதுக்கப்புறம் இந்த கஸ்டமர் சப்போர்ட் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவை அப்படின்றத பேசுறவங்க, அதுக்கப்புறம் எடிட் பண்றது, இதை எடிட்டிங் அப்புறம் பார்ப்போம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிபிஓல இருந்து கால் சென்டர்ல இருந்து ஏகப்பட்ட வேலைகளை இப்ப வந்து டேட்டா என்ட்ரில இருந்து ஏஐ பண்ணுது. இதனால ஏகப்பட்ட பேர் இப்ப ஐடி கம்பெனில இருந்து வேலையில இருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இதுல அதுக்கு அடுத்த முக்கியமான விஷயம் எதை பார்க்க போறோம் அப்படின்னா எடிட்டிங். நம்மளாம் அந்த காலத்துல எடிட் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஸ்டூடியோவுக்கு போவோம். ஸ்டூடியோல போய் ஒரு போட்டோ எடுத்து அந்த போட்டோ நம்மளுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணுவோம். ஒரு வீடியோ தேவைன்னா அப்படின்னா நம்ம மொபைல்ல உட்காந்து எடிட் பண்ணுவோம். இப்ப அதெல்லாம் தேவையில்லை. உனக்கு ஒரு போட்டோ சிம்பிளா சும்மா ஒரு கேவலமான இடத்துல நின்று ஒரு போட்டோ வேணும், உன்னோட ஃபேஸ் மட்டும் டிடெக்ட் ஆனா போதும். சாட் ஜிபிடிட்ட போ, ஜெமினில போ, அப்படியே அப்லோட் பண்ணா நம்மளுக்கு எந்த மாதிரி வேணும், நம்மளோட ஃபேஸ் எந்த மாதிரி இருக்கணும், நம்மளுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் எந்த மாதிரி இருக்கணும், நம்ம எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கணும், எந்த மாதிரி லுக்ல இருக்கணும், எல்லாத்தையுமே டீட்டெயிலா அப்படியே நம்ம ஃபேஸ்ல உள்ள ஒரு மச்சத்தை கூட விடாம ஃபுல்லா டீகோட் பண்ணி நம்மளுக்கு அவ்வளோ ரியலிஸ்டிக்கா எடுத்து கொடுக்குது. சோ இந்த இடத்துல போட்டோ எடிட் பண்றவனோட வேலை காலி, வீடியோ எடிட் பண்றவனோட வேலை காலி. சோ இந்த மாதிரி தான் 2025ல இருந்து 2030க்குள்ள கிட்டத்தட்ட 60ல இருந்து 70% மக்கள் வந்து வேலையிலிருந்து நடுத்தெருவுக்கு வருவாங்க. இது வந்து AI வந்து மக்கள் நம்ம கண்டுபிடிச்சதான், ஆனா இதுவே நம்மளுக்கு ஒரு நாள் திரும்ப ரிவெஞ்ச் எடுக்குது பாருங்க. அப்ப இந்த 2025ல இருந்து 2030க்குள்ள இவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது இந்த AI அப்படின்னா, ஃபியூச்சர்ல இப்ப 2050 2060 எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நான் இந்த இடத்துல நின்று பேசணும்னு அவசியமே இல்லை, இந்த மாதிரி விஷயத்த பேசணும் அவசியம் இல்லை. என்னை விட சூப்பரா நிறைய டீட்டெயில்ஸை கேதர் பண்ணி உங்களுக்கு ஈஸியா சிம்பிளா 2 நிமிஷத்துல புரிய வைக்கிற மாதிரி அவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டு போயிடும். நான் இங்க 20 நிமிஷம் வந்து பேசியிருப்பேன், அது உங்களுக்கு புரியாது. ஆனா AI வந்து 2 நிமிஷம் உங்களுக்கு சிம்பிளா நீட்டா கிளியரா எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு போயிடும். அந்த அளவுக்கு AI வந்து என்னோட வாழ்வாதாரத்தையும் பாதிக்கும், இப்போ உங்களோட வாழ்வாதாரத்தையும் பாதிக்கும். சரிடா தீரா, இப்ப நம்மளோட வாழ்க்கையில AI வந்து எந்த அளவுக்கு என்ன சொல்றது உள்ள வந்து இறங்கி இருக்கு அப்படின்னா, நம்மள எந்த அளவுக்கு AI வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கு, எந்தெந்த விஷயங்களுக்கு நம்ம அடிமையாகி போய் கிடக்கும் அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். அந்த காலத்துல சிம்பிளா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10ஐயும் 10ஐயும் கூட்டோம்னா விரல வச்சு கூட்டுவோம், கணக்கு தெரியாதவங்களுக்கு. இப்ப அப்புறம் வந்து சிம்பிளா கால்குலேட்டரை வச்சு சிம்பிளா போட்டோம். சின்ன சின்ன கூட்டல் கழித்தல் வகுத்தல் இந்த மாதிரி சின்ன சின்ன மேத்தமெட்டிக்ஸ். ஆனா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தையே சால்வ் பண்ணணும் அப்படின்னா கூட சிம்பிளா ஏஐ அந்த கொஸ்டின் மட்டும் கொடுத்தா போதும். டீட்டெயிலா உங்களுக்கு வந்து ரொம்ப லாங்கா எக்ஸ்பிளனேஷன் பண்ணி அதை சால்வ் பண்ணணுமா, இல்ல ஷார்ட்டா எக்ஸ்பிளனேஷன் பண்ணி சால்வ் பண்ணணுமா அப்படின்றத சிம்பிளா நம்மளுக்கு முடிச்சு கொடுத்துருது. அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு AI வந்து நம்மளுக்கு வந்து உள்ள வந்து அடிமையாக்கி வச்சிருக்கு. முதல்லனா நம்ம ஸ்கூல்ல வந்து நான் சொல்றேனே, 10ஆம் கிளாஸ் படிக்கும் போது எங்க டீச்சர் வந்து வீட்டு கணக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. கிளாஸ்ல வந்து ஒரு சம் வந்து போட்டாங்கன்னா இதே சம்ம இன்னொரு ஒரு கொஸ்டினை வச்சு இதை போய் நீங்க வீட்டுல போய் சால்வ் பண்ணிட்டு அப்படின்னு. அப்ப நான் வீட்டுல வந்து கால்குலேட்டரை டச் பண்ணுவோம், ஏதாவது நோட்ஸ் எல்லாம் பரட்டுறது, இதே சம் இருக்கு அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. ஆனா இப்ப சிம்பிளா இப்போ வர குழந்தைங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு வேலையாவே தெரியல. நம்மளுக்கு அது வந்து பெரிய ப்ரெஷரா இருக்கும். நம்ம ஒழுங்கா செஞ்சிருவோமா, நாளைக்கு போய் ஸ்கூல்ல போய் டீச்சர் கிட்ட திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு காலை 8 மணிக்குள்ள ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 7 மணிக்குள்ள வேற எவனா நல்லா படிக்கிற பையன் அந்த மேக்ஸ் செஞ்சு வச்சிருந்தானா அதை பார்த்து நம்மளோட நோட்ல காப்பி பண்ணிட்டு உட்காந்துருப்போம். ஆனா இப்ப குழந்தைங்க சிம்பிளா வர்றாங்க, கூகுள்லயோ இல்ல சாட் ஜிபிடிலயோ அந்த கொஸ்டினை போடுறாங்க, அது நீட்டா சால்வ் பண்ணிடுது, எடுத்துறாங்க, 2 நிமிஷத்துல முடிஞ்சிருது. சோ இந்த இடத்துல இந்த AI வந்ததுனால இவங்களுக்கு பிரெயின் வளர்ந்துச்சு அப்படின்னா பிரெயின் வளரல, ஆனா இவங்களோட அந்த சோம்பேறித்தனம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா வளர்ந்துருச்சு. சிம்பிளா அந்த கொஸ்டினை பத்தி ஆன்சர் எழுதிட்டு சிம்பிளா போயிடுறாங்க. சோ இதனால இவங்களோட அந்த எண்ணத்தோட யோசிக்கும் திறன், நம்ம நிறைய கத்துக்கிறோம் அப்படின்ற திறன் வந்து குழந்தைங்களுக்கு வந்து டோட்டலா அடியாகுது. ஸோ ஸ்கூல்ல அதிகமா எஃபர்ட் எடுத்து படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த என்ன சொல்றது எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு சம்மு கொடுத்துருக்காங்க, வீட்டுல போய் காப்பி பண்ணிட்டு வந்துடலாம் இப்படின்ற லெவலுக்கு குழந்தைங்க வந்து மாறிட்டாங்க. நம்மள்கிட்ட கூட கேட்க மாட்டாங்க, அவங்களா போனை எடுத்துட்டு செம்ம சாட் ஜிபிடிலயோ ஜெமினிலயோ இல்ல கூகுள்லயோ டைப் பண்றாங்க, அது ஈஸியா சால்வ் பண்ணி கொடுக்குது, முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஓகே, வேற எந்தெந்த விஷயத்துல எல்லாம் AI வந்து நம்மளோட இப்போ கரண்ட் லைஃப்ல வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, சிம்பிளா நீங்க போன் எடுக்கிறீங்க, உங்களோட போன்ல ஒரு ஃபேஸ் அன்லாக் இருக்கு, அந்த ஃபேஸ் ரெகக்னைஸ் பண்றது என்ன AI. So அதுல இருந்து நம்ம அடிமையை போடுறோம். அதுக்கப்புறம் கூகுள் கீபோர்ட் நம்ம கீழே டச் இது டைப் பண்றோம், ஒருத்தவங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றோம் அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியல அப்படின்னா நம்ம 2 வார்த்தை 2 லெட்டர் முன்னாடி போட்டா போதும், ஆட்டோமேட்டிக் அதுக்கான சஜஷன் வந்து மேல கொடுக்கும். நம்ம அதுக்கு அடிமையை போடுறோம். அப்ப ஒரு வார்த்தைக்கான லெட்டரை வந்து நம்ம வந்து கத்துக்கணும்னு அவசியமே இல்லை. முதல் 2 வார்த்தை தெரிஞ்சா போதும், ஆட்டோமேட்டிக்கா மேல வந்துடும், டச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த வார்த்தையை கூட நம்ம வேர்டை கூட ஃபுல்லா பார்க்க மாட்டோம். அவங்க போயிடுச்சா ஓகே அவ்வளவுதான். அதை கத்துக்கிறணும், அந்த வேர்டுக்கு என்னென்ன லெட்டர்ஸ் வரும் அந்த ஸ்பெல்லிங்லாம் கத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற லெவலுக்கும் வந்துட்டோம். முதல்ல ஒரு சின்ன வார்த்தைக்கு நம்மளுக்கு அர்த்தம் தெரியல அப்படின்னா டிக்ஷனரியை உட்காந்து புரட்டிக்கிட்டு இருப்போம். இப்ப அதுக்கான அவசியமே கிடையாது, AI வந்ததுனால அதுக்கு அடிமையா போய் கிடக்கும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் போட்டோ எடிட்டிங்.
முதல்ல ஒரு போட்டோ என்ன எடிட் பண்ணுவோம். இப்போ ஈஸியா போட்டோ எது ஜெமினியில கொடுத்தாலோ சாட் ஜிபிடி கொடுத்தாலோ இந்த மாதிரி AI செயலிகள்ல கொடுத்தா ஈஸியா அது வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துரும். நான் வந்து இந்த சாட் ஜிபிடி ஜெமினி வந்து மென்ஷன் பண்ணி சொல்றேன்னு சொல்லாதீங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல அவ்வளோ குமிஞ்சு கிடக்கு. அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து இப்ப அடிமையை போய் தான் கிடக்கும். அதுக்கப்புறமா யூபிஐ, அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்தியாவில மட்டுமே இப்ப பார்க்க போறக்கூடிய விஷயம் தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இந்தியால சைபர் கிரைம் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5000த்துல இருந்து 6000 சைபர் கம்ப்ளைண்ட்ஸ் பதிவாகுது. இதெல்லாம் அதிகமா எந்தெந்த மாநிலங்கள்ல இருந்து பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா, டெல்லி, இந்த 5 மாநிலங்கள்ல தான் அளவுக்கு அதிகமான யூபிஐ ஃப்ராடு சைபர் கிரைம் குற்றங்கள் அளவுக்கு அதிகமா நடக்குது. இதுக்கான காரணம் என்னன்னா, மக்கள் வந்து ஈஸியா ஏமாறுறாங்க. ஒரு ஓடிபி வரும், இல்ல வாட்ஸ்அப்ல தெரியாத ஒரு லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணாங்க அப்படின்னா அவங்க அக்கௌண்ட்ல கிடக்கிற காசு பூரா ஃபுல்லா காலி. இந்த மாதிரி ஈஸியா ஏமாந்துட்டு இருக்காங்க. இதற்கா அந்த குற்றவாளிகள் செய்யறதுக்கு பயன்படுத்துறது இந்த AI தான். இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இந்த AI தான் யூஸ் பண்றாங்க. அப்ப குற்றவாளிகளும் AI பயன்படுத்தி தான் நம்மள்ட்ட இருந்து திருடுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் AI வச்சுதான் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர, ஆனா அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவன் அடுக்கடுத்து அப்படியே அப்டேட் ஆகி அப்டேட் ஆகி போய்கிட்டே இருக்கான். அதான் நான் சொல்றேங்க, ஒரு நாளைக்கு 5000த்துல இருந்து 6000 சைபர் குற்றங்கள் இந்தியாவில பதிவாச்சு அப்படின்னா அந்த சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் எந்த குற்றத்தை தேடி எவனை போய் பிடிக்கும்? சோ மக்கள் நம்ம தான் சேஃபா இருந்துக்கிறோம். அதுக்கப்புறமா சினிமாலேயும் இந்த AI வந்து காலை ஊண்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா வளர்ந்துகிட்டு இருக்கு. த கோட் தளபதி விஜய் நடிச்ச அவர்கள் படத்துல வந்து நம்ம பார்த்திருப்போம், சூப்பரா சிஜி பண்ணியிருப்பாங்கல்ல விஜயகாந்த் அவர்களை. அதுக்கும் ஒரு AI தான். ஒரு ஆர்டிஸ்ட் இறந்து போயிட்டாரு, ஒரு படம் வந்து ரெக்கார்டிங்ல இருக்கும்போது டப்பிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவரோட வாய்ஸ் வந்து அவர் டப்பிங் போயிட்டாரு, அவரோட வாய்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணுவோம், மீதி படத்தை டப் பண்ண அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதுலயே AI வந்து பயன்பட ஆரம்பிச்சிருச்சு. அவர் ஆல்ரெடி பேசி வச்சிருப்பார்ல, அதே வாய்ஸ என்னென்ன டைலாக் எந்தெந்த இடத்துல பேசணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டா போதும், ஏஐ சூப்பரா உங்களோட வாய்ஸை டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா சூப்பரா பேசிட்டு போயிருது. எடிட்டிங்ல இருந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் கூட சூப்பரா AI பண்றதா வந்து சொல்றாங்க. சோ இந்த அளவுக்கு AI வந்து இந்திய மக்கள் மத்தியில ஊடுருவி உள்ள புகுந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே அடிமையாக்கி வச்சிருக்கு இந்த AI. இந்த AI வந்து 2025ல இருந்து 2030 வரை ஏகப்பட்ட வேலை இழப்பு அபாயங்களை ஏற்படுத்த போகுது. இந்த AI வந்து இந்திய நாட்டுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்ற விஷயத்த நான் சொல்லல, நீங்களே சொல்லுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். நான் தான் Theeran. Tata, bye bye, see you.